அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் இந்த பூச நட்சத்திரத்திற்கு பிறகு மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோட தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் என வலம் வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் எடுத்த வேலைகளை நீங்கள் சரியான நேரத்தில் முடிப்பீங்க. சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கணவன் மனைவி ஒற்றுமை மிகப்பெரிய ஒரு சீரான நிலையில காணப்படும். ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில சனியின் நற்செயல்கள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாகவும், தந்தை வழி சார்ந்த உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டு பெற வருவாங்க. உத்தியோகர்கள், அரசு, தனியார் துறையில உள்ளவர்களுக்கு இதுவரை இருந்த ஆடம்பர செலவினங்களை தவிர்த்து தங்களின் குடும்பத்தாரின் மகிழ்ச்சிக்காக சுப செலவுகளை செய்யும் வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலதிபர் ஊழியர்களின் ஒத்துழைப்பு பெற்று உற்பத்தியிலும் விற்பனையிலும் தகுந்த மேன்மை பெறுவாங்க. தொழில் மேன்மைக்காக நிறுவன இட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிளை துவக்கம் போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருமண வாய்ப்புகளாக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சரியான வரன் அமையக்கூடியதாகவும், மாணவர்கள் தகுதியான பணிகளை செய்யும் சிறந்த வாய்ப்புகளை பெறுவாங்க அப்படின்னே சொல்லலாம். தேவையான பொருளாதார வசதிகளை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும், மற்றவர்கள் பாராட்டு வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பரிகாரமாக முடிந்தவரை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வலம் வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் முருகனுக்கு செவ்வரளி பூவால் மாலை கட்டி அர்ப்பணிக்க வேணும். முடிந்தவரை பிரம்ம முகூர்த்த வேளையில சரவணபவம் எனும் மந்திரத்தை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பொதுவாக மேச ராசியில சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்து பதினோராம் இடத்துல இருக்காரு. தொழில் போட்டிகளை நீங்க சாமர்த்தியமாக சமாளித்தாலும் வார கடைசியில சில சிக்கல்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதை மனதில் கொண்டு செயலாற்றுவது நல்லது. சந்திரனின் இடப்பெயர்ச்சி மிக சிறந்த நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாகவும், வெளியூர் பயணங்கள் நல்ல பலன்களை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கு. வெளிநாட்டில இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்கிறார். அரசாங்கத்துல இருந்து அனுகூலமான செய்திகள் வந்து சேரலாம்.
நீண்ட நாள் பகையை பேச்சும் வார்த்தைகள் மூலம் நீங்கள் தீர்த்து வைக்கக்கூடியதாகும். புதன் பத்து பதினோராம் இடத்துல இருப்பதால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான பதில உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. குரு இரண்டாம் இடத்துல இருக்காரு. வாக்கு சாதுரியத்தால் அனைவரையுமே நீங்க வசப்படுத்துவீங்க. உறவினர்களுடைய மத்தியில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்துல சஞ்சரிப்பதால பெரிய முயற்சிகள் செய்து மங்கள காரியங்களுக்காக நீங்க செய்த ஏற்பாடுகள் சிறிய பிரச்சனைகளை தாண்டி வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எதிர்பாராத வகையில பண வரவு உங்களுக்கு திக்குமுக்காட வைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழைய கடன்களை அடைத்து நீங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்ப விஷயங்களை அடுத்த வருடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நிதானமான போக்கை நீங்க கடைபிடிக்க வேண்டும். கேது ஆறாம் இடத்துல இருப்பதால உங்களுடைய தொழில் காரணமாக சில நாட்கள் நீங்க வெளியூர் தங்க வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டுல பெண்களின் அழகு, பொலிவு, அறிவு திறன் கூடும். தள்ளி போன திருமண வாய்ப்புகள் தேடி வரலாம். இதற்கு முன் இருந்து வந்த கெடுபிடிகள் எல்லாமே சில இடங்கள்ல நீங்கும். இதனால் வரை இருந்து வந்த பய உணர்வுகள் உங்களுக்கு குறையக்கூடியதாகவும் இருக்கு. பண விஷயங்கள்ல யாரையும் நம்பி நீங்க ஏமாறாமல் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தடைகள் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பணியில இருந்து வந்த அலைச்சல்கள் குறையக்கூடியதாகவும் இருக்கு. புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படலாம். மாணவர்களின் கவனச்சிதறல்கள் காரணமாக உங்களுடைய படிப்புல ஆர்வம் குறையக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களும் பயணத்துல துன்பமும் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தெய்வீக சிந்தனை மூலம் உங்களுடைய மனதுல அமைதி நிலவும். இதனால் வரை இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். ஓரளவு விரும்பிய பொருட்கள் வீடு தேடி வந்து சேரக்கூடியதாகவும் ஆடை ஆபரணங்கள் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு குறையக்கூடியதாகவும் இருக்கு. வீட்டிலேயே இருப்பதால மனைவியின் கைவண்ணத்துல பிடித்தமான ஒரு நல்ல உணவு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் விஷயமாக எந்த ஒரு புதிய திட்டங்களையும் நீங்க தீட்டி விடாதீங்க. முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும் என்பது சொல்வதற்கில்ல. தொடர் முயற்சி செய்தால் உங்களுடைய வியாபாரிகள்ல வன் வங்கி கடன் தாமதமாக கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. திட்டமிட்டு வியாபாரம் செய்தால் லாபம் பார்க்கலாம். ஆயினும் உங்களுக்கு அரசு கெடுபிடிகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டிலேயே பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். வெளியில செல்ல முடியாத நிலையில வீட்டுல குடும்பத்துடன் நல்லுணவு உண்டு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோர் சேர்க்கையால் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தடைக்கு பின் முன்னேற்றம் உண்டு.
சிலருக்கு வீட்டில் பொழுத கழிப்பதே கஷ்டமான வேலையாக இருக்கலாம். எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தாமதமாகவே தன வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். பல சரக்கு மற்றும் காய்கறி வியாபாரிகளுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுய தொழில் செய்பவர்களுக்கு சிரமமான காலமாக இருக்கு. தயால குணம் உள்ளவர்களுக்கு தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்க செலவு செய்து புண்ணியம் தேடி கொள்வீங்க. சீருடை பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிந்து மக்களின் பாராட்ட பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக தான் சொல்லப்படுது. மேசராசிக்கு இந்த தை மாதத்துல தைப்பூசத்திற்கு பிறகு அற்புதமான பலன்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சூரிய பகவான் பூர்வ புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இவர் தற்போது பத்தாவது இடமான மகரத்துல வீற்றிருப்பதால சூரியனும் மகரம் பகை வீடு, கும்பத்துல சனி பகவான் இருப்பதால சூரியன் ஸ்தானம் பலம் பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வருமானம் திருப்திகரமாக இருக்கு. சமுதாயத்துல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உங்களுடைய பாராட்டுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. புகழ் அந்தஸ்து உயரும். அதிகாரத்துல இருப்போர் இன்னும் பலம் அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் தன லாபம் சிறப்பாக இருக்கு. சுய தொழில் செய்வோருக்கு பெரிய முன்னேற்றம் காண்பாங்க. பணியிடத்துல உத்தியோகர்களின் செல்வாக்கு உயரும். பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையும் வர வாய்ப்பில்லை. இராணுவம், காவல்துறை, மருத்துவம் உள்ளிட்ட அரசு துறையில சிறப்பான உயர்வுகளை நீங்க காண்பீங்க. இது சார்ந்த பயிற்சியில உள்ளவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல அமர்வதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகரமாக மாறும். உதவிகள் தேடி வரும். உங்களுடைய குடும்பத்துல தகராறுகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. நீண்ட காலமாக மனக்கசப்புகள் கூட நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். தந்தை மகன் உறவு உங்களுக்கு வலுவடையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. செவ்வாய் சூரியனை பார்க்கும்போது கல்வி, வேலை ஆகியவற்றில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்கலாம். மாணவர்கள் கல்வியில சிறப்பான ஒரு ஏற்றங்களை காண்பாங்க. உத்தியோகத்துல உங்களுடைய பதவி உயர்வு உயரும். பணியிட மாற்றம் உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நன்றாகவே அமைஞ்சிருக்கு. சுக்கிரனின் உச்சம் பெற்று பனிரெண்டாம் இடத்துல மறைவதால குரு சுக்கிர பரிவர்த்தனை அமையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரண்டு மற்றும் பனிரெண்டாம் இடங்களை பரிவர்த்தனை பெறும்போது தேவைக்கு ஏற்ற சுப விரயங்கள் இருக்கும். சுப செய்திகளால உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சியான ஒரு சூழல் உருவாகலாம். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து சூரியனை பார்க்கிறாரு. இதனால உங்களுக்கு சிவ ராஜயோகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்றம் வரும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு உதவி கிடைத்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கு. பதினோராம் இடத்துல சனி சொந்த வீட்டுல ஆட்சி பெற்றிருப்பதால பதினோராம் இடத்துக்கு சனி எப்பொழுதுமே பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது.
நீங்கள் உங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் மூலம் ஏற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.